இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு விடை கிடைச்சிடும். ஏன்னா நிறைய பேர் நம்ம காணொளிகளில் காகத்துக்கு சாப்பாடு வச்சா கஷ்டம் போகும் அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த மாதிரி எதுவுமே நடக்கலையே, ரொம்ப கஷ்டம் மேலே கஷ்டமாக வருது அப்படிங்கிற மாதிரி நிறைய வினாக்கள் நேரில் பார்க்கும் போதும் எழுப்பினாங்க. நம்ம சொல்கிறது வந்து எல்லா ஜீவராசிகளுக்கும், காகம், குருவி, கிளி, அணிலா கூட இருக்கலாம். நிறைய வீட்டில் அணிலுக்கு சாப்பாடு வச்சு அடியேன் பார்த்துருக்கேன். அதே போல் வந்து நாய்க்கு சாப்பாடு வச்சு பார்த்துருக்கோம். எல்லா ஜீவராசிகளையும் மதிக்கணும் அப்படிங்கிறது அதனுடைய தாற்பயம். சில பேர் வந்து ஏன் இன்னும் கஷ்டம் வருது அப்படின்னு கேட்குறாங்க. காகத்துக்கு சாப்பாடு வச்சும் கஷ்டம் தீரலையே அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நம்மளுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காகத்தின் வடிவில் முன்னோர்கள் நம்மை ஆசீர்வதிப்பார்கள் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கையாக இருந்து வருகிறது. பொதுவாக சொல்ல போனால் காகம் ரொம்ப ஒழுக்கமான பறவை அப்படின்னு சொல்லுவாங்க, சுத்தமான பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சுற்றுப்புறத்தை சுத்தப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிப்பது அப்படிங்கிறது அந்த காகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வீட்டில் சாப்பாடு வைக்கிறோம், அது சாப்பிட வருதுன்னா அங்கங்கே ஏதாச்சும் விஷப்பூச்சிகள் இருந்தாலும் அதை எடுத்துட்டு போயிடும், அதை சுத்தப்படுத்திடும். அது கிட்டத்தட்ட துப்புரவாளர் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். நம்ம சுற்றுப்புறத்தை சுத்தமாக வச்சுக்கோ அப்படின்னு. அதனாலதான் காகத்துக்கு சாப்பாடு வைங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இதுல இந்த முன்னோர்கள் ஆசீர்வாதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது இல்லையா, அது கிடைத்தால் வந்து வீட்டில் இருக்க கஷ்டம் போயிடும், தடைப்பட்ட திருமணம் நடக்கும், குழந்தை பேர் இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய சொல்லப்படும் அந்த நம்பிக்கைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. ஆனா அதுல எதுவும் நடக்கலையே அப்படின்ட்டு ஒரு சாரார் கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு சின்ன விளக்கத்தை மட்டும் அடியே நீங்க பதிவு செய்ய விரும்புகின்றேன். என்னன்னா, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வேண்டும் அப்படின்னா பெற்றோர்களை நம்ம பத்திரமா பார்த்துக்கிட்டு இருந்திருக்கணும், அவங்களுக்கான மரியாதையை கொடுத்துருக்கணும், அவங்கள சரியா அனுசரிச்சு வாழ்ந்திருக்கணும். பெற்றோர்களை கவனிக்காம அவங்களுக்கு தேவையான விஷயத்தை எதையுமே செய்யாம அவங்கள உதாசீனப்படுத்திட்டு அவங்கள அவமானப்படுத்திட்டு இங்க வந்து நம்ம முன்னோர்களுக்கு உணவு வைக்கிறோம் அப்படிங்கும் போது அது கிட்டத்தட்ட கான்ட்ரடிக்ஷன் ஆனது. ஒன்று ஒன்றுக்கும் எதிர்மறையா இருக்கக்கூடிய விஷயம். நம்ம வந்து கண்ணுக்கு தெரியாத முன்னோர்களுக்கு சாப்பாடு வைக்கிறோம், அது வந்து காகம் மூலமா எடுத்துக்கணும், அதை நமக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்ணுக்கு தெரிந்த பெற்றோர்கள் அவர்கள் மூலமாகத்தான் நம்ம வந்திருக்கோம். அவர்களுடைய ஒரு ஆசீர்வாதத்தை நம்மால் பெற முடியவில்லை அப்படிங்கும் போது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பூரணமா நமக்கு கிடைக்காது. இதுதான் ஒரு சிலர் வந்து புலம்புறதுக்கான காரணமா இருக்கும். ஏன்னா தனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச அப்பா அம்மா அவங்கள கவனிக்காம இருப்பாங்க, அவங்களுக்கு சாப்பாடு போட்டிருக்க மாட்டாங்க, உரிய மரியாதை தந்திருக்க மாட்டாங்க. ஆனா நம்ம அன்னதானம் நிறைய செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, காகத்துக்கு சாப்பாடு வச்சிருப்பாங்க, எல்லா சாஸ்திரங்களை குறிப்பிடப்பட்ட எல்லாத்தையும் செஞ்சிருப்பாங்க. ஏன் கஷ்டம் போகலைன்னா கண்ணுக்கு எதிராக தவறு செஞ்சுக்கிட்டு நம்ம போய் அடுத்த விஷயத்தெல்லாம் பண்றது மூலமா அந்த பிரச்சனைகள் தீருமானா கண்டிப்பா தீராது. உடனே நிறைய பேர் சொல்வது உண்டு, அவங்க செஞ்சது உங்களுக்கு தெரியுமா, அவங்க இப்படி கொடுமைப்படுத்தினாங்க, அப்படி கொடுமைப்படுத்தினாங்க, இவ்வளோ கஷ்டப்படுத்தினாங்க.
எதுவாக இருந்தாலும் எல்லாமே இயற்கையில நடைமுறை தான். எல்லா உயிரினங்களிலுமே அது இருக்கும், மனிதர்கள் மட்டுமல்ல. இருந்தாலும் நம்முடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்றால் சில விஷயங்களில் பெற்றோர்களை நாம் அனுசரித்து தான் போக வேண்டியது இருக்கு. எல்லா விரலுமே ஒரு மாதிரி இருப்பது இல்லை. அதற்காக அவர்களை தனித்து விட்டு அவல நிலையிலே விட்டு விட்டு நாம் செய்கின்ற அந்த தான தர்மங்களோ அல்லது இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு செய்கின்ற விஷயங்களோ நமக்கு புண்ணியத்தை சேர்த்து தருமானா பெற்றோர்களை கைவிட்ட பாவத்திற்கு முன் இது ஈடாக இருக்காது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் பெற்றோர்களுடன் அன்பாக ஒரு பேச்சு, அன்பான பேச்சு அவர்களுடன் பேச வேண்டும். அவர்கள் கடைசி காலத்துல இருக்காங்கன்னா அவங்களுக்கு நம்மால என்ன முடியுதோ, அவங்களுக்கு தேவை ரொம்ப குறுகியதாக தான் இருக்கும். நம்ம நினைக்கிற மாதிரி நிறைய ஆடம்பரமா இருக்கிற அந்த மாதிரி இருக்கிறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மி. அவங்களுடைய அடிப்படை தேவை என்ன? பேர குழந்தைகளை பார்க்கணும், பேர குழந்தைகளோட உரையாடணும், அவங்களோட விளையாடணும், அவங்களோட நேரம் செலவிடணும், தன் குழந்தைகளோட, அதாவது உங்களோட வந்துட்டு நேரம் செலவிடணும், மனசு விட்டு பேசணும் அப்படிங்கிறது தான். அதுல ஒரு சில எக்ஸெப்ஷன்ஸ் இருக்கும், அதை நம்ம சொல்ல முடியாது. பட் அடிப்படையில இப்படி மனம் கொண்டவர்களை உதாசீனப்படுத்திவிட்டு நாம் முன்னோர்களை வழிபாடு செய்கிறோம், குலதெய்வத்தை வழிபாடு செய்கின்றோம், காக்கைக்கு சாப்பாடு வைக்கிறோம், நாய்க்கு பிரயோஜனமே இல்லை. அதுல பிரயோஜனமே இல்லை. தெளிவா தெரிஞ்சுக்குங்க. அப்ப கண்ணெதிர இருக்கின்ற தெய்வத்தை நாம் விட்டுவிட்டு கண்ணுக்கு தெரியாத தெய்வங்களிடம் நாம் வரம் கேட்கின்றோம் அப்படின்னா அது ஒரு எதிர்மறையான விஷயம். அது சொல்லப்போனா அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா வாய்ப்பே இல்லைன்னா அடியேனுடைய கருத்து. மாறாக நம்ம சாஸ்திரங்கள்ல நிறைய விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கலாம், அதெல்லாம் நடக்கும் என்றாலும் அதற்கு அவர்கள் தெளிவாகவே உணர்த்திட்டு தான் அடுத்த விஷயத்த சொல்லியிருப்பாங்க. தாய் தந்தையருக்கான மரியாதையை கொடுக்காமல் எந்த விஷயமும் ஈடேறாது அப்படிங்கிறத தான் பெற்றோர்களிடம் ஆசி பெற வேண்டும் அப்படிங்கிறது, குருவிடம் ஆசி பெற வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வலியுறுத்தி சொன்னது. இதை கடைபிடிச்சு இப்ப நம்ம சொல்ற மாதிரி நீங்க எல்லா தான தர்மங்களையும் செய்கிறீர்கள் அப்படிங்கும் போது கண்டிப்பா உங்களுக்கான விமோக்ஷனம் கிடைக்கும். இது ஒரு பெரிய விவாதமாக இருந்தாலும், இது கசப்பாக இருந்தாலும் இதுதான் உண்மையும் கூட. உங்கள் வாழ்க்கையிலே படுகின்ற கஷ்டங்களிலிருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும் என்றால் இதை கடைபிடித்துத்தான் பாருங்கள். கண்டிப்பா விமோக்ஷனம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடும். ஆலயத்திற்கு போய் மூலவரை தரிசனம் செய்யும் போது கண்ணை மூடி நாம் இறை தரிசனம் செய்கின்றோம் அல்லவா, அதுல என்ன தவறு இருக்கு அப்படிங்கிறதான் இந்த பதிவுல ரொம்ப சுருக்கமா பார்க்குறோம். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்கங்க நண்பர்களே, அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும். பொதுவா இறை தரிசனம் மனசுக்குள்ள பண்ணும்போது கண்ணை மூடி தரிசனம் பண்ணலாம். ஆனா ஆலயத்துக்கு போறோம், அங்க மூலவரை தரிசனம் செய்ய போறோம் அப்படின்னா அந்த நேரத்துல நம்ம இந்த கண்ணை மூடி வேண்டுகின்றோம் அல்லவா, அந்த தவறை வந்து செஞ்சிடக்கூடாது. அதற்காகத்தான் இந்த பதிவு. பொதுவாக நம்ம ஒரு ஆலயத்துக்கு போகிறோம், ரொம்ப தூரத்தில் இருக்க ஆலயத்துக்கு போகிறோம், ரொம்ப நேரம் காத்திருக்கோம். காத்திருந்ததுக்கப்புறம் அப்படியே கிட்டத்தில் மூலவர்கிட்ட போனோமே டப்புன்னு கண்ணை மூடிடுவோம். அங்கே தீபாராதனை நடந்துகிட்டு இருக்கோம், அதை பார்க்காம கண்ணை மூடி அப்பா எல்லாத்தையும் நல்லா வச்சுக்கோ, என்ன நல்லா வச்சுக்கோ, கார் வாங்கணும், வீடு வாங்கணும், என்ன வேண்டுதலை வைக்கிறதுனே தெரியாமல் அங்கே போய் அடுக்கடுக்காக வச்சுக்கிட்டு இருப்போம். அந்த தப்பை எப்பவுமே பண்ணாதீங்க. தீபாராதனை பார்க்கும்போது அவங்க வந்து அந்த மூலவரோட அங்கங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நமக்கு காண்பிப்பார்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தத்துவம் சார்ந்தது. அந்த பாத தரிசனம் அப்படிங்கிறது கண்டிப்பா எல்லாருமே காண வேண்டிய தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப மற்ற அங்கங்கள் எல்லாம் காட்டும் பொழுது கண்டிப்பா ஒவ்வொரு அவயங்களாக நாம் பார்க்க வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் பிறகு ஒரு பெரிய விஷயம் சொல்லப்படும், தத்துவம் சொல்லப்படும். அதை உணர்ந்து அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துக்கலாம். ஆனா பண்ணக்கூடாத தப்பு அப்படின்னா அந்த இடத்துல போய் கண்ணை மூடி நிற்கிறது. அப்ப எப்பையெல்லாம் வழிபாட்டின் போது கண்ணை மூடி நிற்கலாம் அப்படின்னா, ஆலயங்களுக்கு போனால் எக்காரணத்தை கொண்டும் கண்ணை மூடி அந்த தரிசனம் பார்க்காம மூலவருக்கு முன்னாடி நிற்கக்கூடாது. நல்லா பார்த்துக்கலாம். அப்புறம் அந்த சைடு ஓரமாக வருவோம் இல்லையா, தரிசனத்தை முடிச்சுட்டு ஆலயத்தில் ஒரு இடத்துல அமருங்கள். அமர்ந்து கண்ணை மூடுங்கள். கண்ணை மூடி நம்ம என்ன தரிசனம் பார்த்தோம் அப்படிங்கிறத அசை போடும் வகையிலே புருவ நெற்றியிலே கொண்டு வந்து நிறுத்துங்கள். அது ஞாபகப்படுத்துதல் அப்படின்ட்டு பெயர். மீண்டும் மீண்டும் நம்ம அதை வந்து ஞாபகப்படுத்துறோம். பாத தரிசனம் பார்த்தோம், முகத்தோட அழகை பார்த்தோம், அவைய கை பார்த்தோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம மீண்டும் மீண்டும் அதை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கும் பொழுது அந்த எண்ணங்கள் வலுப்பெறும். அந்த நேரத்துல நீங்க வந்து மனதார நீங்க வேண்டுதலை வச்சுக்கலாம். அதுக்கு பதிலா கோவில்ல போய் சுவாமியை பார்த்து ரசிக்கணும், அந்த அழகை ரசிக்கணும். அந்த நேரத்துல வேண்டுதெல்லாம் கொண்டு போனீங்கன்னா மனக்கண்ணில் வேற ஓடும், புறக்கண்ணில் நம்மளால பார்க்கறத உள்ள கொண்டு போக முடியாது. அதனாலதான் சில ஆலயங்களுக்கு திருப்பதி இங்கெல்லாம் போனா சுவாமியை பார்த்த மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. காரணம் என்னன்னா நம்ம சுவாமியை பார்க்கறதே இல்லை, கண் மட்டும் சுவாமியை பார்க்கும். ஆனால் நமது அறிவு கண்ணில் நின்று அந்த அனுபவத்தை பெறாது. மாறாக அந்த அறிவு எங்க போயிடுது அப்படின்னா வேண்டுதலுக்கு போயிடும். எனக்கு இது வேணும் அது வேணும்னு. அப்ப அறிவு ஒரு விஷயத்தை அனுபவப்படாமல் அதை மனதிலே நிலைநிறுத்த முடியாது. அப்ப நீங்க திருப்பதிக்கு பெருமாளை பார்க்க போனாலும் சரி, பழனியில முருகப்பெருமானை பார்க்க போனாலும் சரி, அண்ணாமலையார திருவண்ணாமலையில தரிசிக்க போனாலும் சரி, தில்லையில நடராஜ பெருமானை தரிசிக்க போனாலும் சரி, வேண்டுதல் எதுவும் இல்லாமல் உங்கள் பார்வையிலே அறிவை நிறுத்தி அந்த அறிவு அனுபவம் பெறும் வகையிலே நம்ம அப்படியே ரசிச்சு பார்க்கிறோம் அப்படின்னா அந்த உருவம் அப்படிங்கிறது நம்ம மனசுல அப்படியே நிலை பெற்று இருக்கும். அந்த ரகசியத்தை தான் நம்ம முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதனால அந்த இடத்துல போய் நீங்க எதுவும் வேண்ட வேண்டாம், வேண்டத்தக்கது அறிவோயினி அப்படிங்கிற மாதிரி நமக்கு என்னவெல்லாம் வேணுமோ அது இறைவனுக்கு தெரியும். நம்ம போய் அந்த இடத்துல கண்குளிர பார்த்து ரொம்ப மனமகிழ்ச்சியா வந்துட்டு ஓரமா வந்து அமர்ந்து தியானித்திருங்கள். இப்போ நம்ம ஜபம் செய்யறோம், தியானம் செய்யறோன்னா கண்ணை மூடலாம். ஆக்ஞா சக்கரத்துல அல்லது புருவ நெற்றியில வந்துட்டு இறைவனுடைய அந்த வடிவத்தை நிறுத்தி நீங்கள் ஜபம் செய்யறீங்கன்னா அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா சுவாமி கும்பிடும்போது எக்காரணத்தை கொண்டும் கண்ணை மூடி விடாதீர்கள். ஏன்னா அவ்வளோ தூரம் போய் வரவாங்க போயிட்டு நம்ம தூங்குறதுக்கு ஈடானதாயிடும். சுவாமி வந்ததுக்கப்புறம் தட்டி தட்டி எழுப்புனாலும் நம்மளால எந்திரிக்க முடியாத நிலையாயிடும். அது பெரிய துரதிருஷ்டம் ஆயிடும் நண்பர்களே. யோசிச்சு பாருங்க. சரி அப்படின்னு பட்டுச்சுன்னா இனிமேல் எந்த ஆலயத்திலையும் போய் தீபாராதனை காட்டுறப்ப கண்ணை மூடிடாதீங்க. அப்ப மூடும் போதெல்லாம் இந்த பதிவை ஞாபகம் வச்சுங்க. மூட வேண்டாம், மூட வேண்டாம், அந்த இடத்துல எதுவும் வேண்டவும் வேண்டாதீங்க. அப்படியே ரசிக்கணும். அந்த கண்களிலே ஒளியாக அறிவு அந்த இடத்துல இருந்து அதை அனுபவமாக்கணும். அப்பதான் அந்த உருவம் அப்படியே மனசுல நிலைச்சிருக்கும். அது பெரிய பெரிய மாற்றங்களை நம் மனதுக்குள் கொண்டு வரும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. சரின்னு பட்டா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்கங்க. நன்றி, வணக்கம்.